إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. மஹ்ரம் இல்லாதவர்களை கண்டால் பார்வையை தாழ்த்தி தாழ்த்திக் கொள்ளும்படி ஏவப்பட்டுள்ள நிலையில் அந்நிய ஆண்களோடு கதைக்கும் போது கீழே பார்த்து கொண்டு கதைக்க வேண்டுமா? எமக்கு கற்பிப்பவர் ஒரு ஆணாக இருந்தால் அப்போது அவரை பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இச்சை இல்லாமல் அவ்வாறு பார்ப்பது கூடுமானதா அல்லது பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டுமா? ஒட்டுமொத்தமாக மஹரம் இல்லாதவர்களை கண்டால் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி தெளிவான விளக்கம் தருமாறு அடுத்ததாக கேட்கப்பட்டிருக்கின்றது. மனித சமூகத்தை ஒழுக்கத்தில் முறையாக சிறந்தவர்களாக நடப்பதற்கு இஸ்லாம் தந்திருக்கின்ற விதி, ஆண்கள் பெண்கள் என இரு சாராரையும் கொண்டதாக மனிதனை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த இரு சாராருடைய தொடர்பும் தவிர்க்க முடியாதது. அந்த தொடர்புகளின் போது அதனை எவ்வாறு முறையாக நாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற அழகிய நடைமுறை சாத்தியமான சட்டத்தை இஸ்லாம் சொல்லுகின்றது. பொதுவாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இரு சாராருக்கும் தனித்தனியாக அல்லாஹ் அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்தி தாழ்த்திக் கொள்ளும்படி சொல்லுகின்றான். அதுதான் மிகச் சிறந்தது. இவற்றை எல்லாம் இவற்றிலே என்ன நடக்கின்றது என்பதை அல்லாஹ் மிகவும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். குறிப்பாக பெண்களுக்கு தாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அலங்கார பொருட்களை கூட, இன்னும் சொல்லுவதென்றால் மறைத்து வைத்திருக்கின்ற அலங்கார பொருட்களின் ஓசைகள் கூட வெளியில் கேட்பதன் மூலம் அந்நிய ஆண்களை பிழையான சிந்தனையின்பால் திருப்புவதை இஸ்லாம் தடை செய்கின்றது. அதே இஸ்லாம் தேவைகள் வரும்போது அந்நிய ஆண்களிடம் படிக்கின்ற தேவைகள் பெண்களுக்கு ஏற்படலாம். அதே போன்று அந்நிய பெண்களுக்கு படிப்பிக்கின்ற நிலைமை முஸ்லிமான ஆணுக்கு ஏற்படலாம். வெளியிலே செல்லும் போது அறிமுகமான ஆனால் மஹரமற்ற ஆண்களோடு அவர்களை சந்திக்க வேண்டிய நிலை பெண்களுக்கும் ஏற்படலாம், அதே போன்று ஆண்களுக்கும் ஏற்படலாம். ஒரு பொருளை கடையிலே சென்று வாங்க வேண்டிய நிலைமை ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு ஏற்படலாம். கடையில் உள்ளவர்கள் பெரும்பாலும் பெண்களாக இருப்பது ஆண்களாக இருப்பதால் பொருட்களை வாங்க வரும் பெண்களோடு அவற்றை விற்க வேண்டிய நிலை ஆண்களுக்கு இருக்கின்றது. இப்படியான தேவைகள் மனித சமூகத்திலே காணப்படுகின்றது. அப்படியானால் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இருசாராருக்கும் ஏவி இருப்பதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது? இஸ்லாம் என்பது இயற்கை மார்க்கம், அழகான இலகுவான பொருத்தமான மார்க்கம். அதன் அடிப்படையில் தேவை இல்லாமல் ஒரு ஆண் அந்நிய பெண்கள் உட்பட தவறான காட்சிகளிலிருந்து தன்னுடைய பார்வையை திருத்தி திருப்பி அவற்றை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். இது பொதுவாக முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறை. அதே நேரத்தில் தேவைகள் ஏற்படும் போது அவ்வாறான தேவைகளை அல்லாஹ் மனிதர்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்துகின்றான். அதன் அடிப்படையிலே அந்நிய ஆண்களிடம் படிக்கின்ற பெண்கள், அந்நிய ஆண்களிடம் பொருட்களை வாங்கச் செல்லுகின்ற பெண்கள், வெளியிலே செல்லும் போது அறிமுகமான அந்நிய ஆண்களை சந்திக்கின்ற பெண்கள் இஸ்லாமிய முறைப்படி தங்களை மறைத்திருக்கின்ற நிலையில், அதாவது ஹிஜாப் அணிந்த நிலையிலே அந்நிய ஆண்களை பார்ப்பதோ அவர்களிடம் தேவைகளுக்காக கதைப்பதோ இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்யவில்லை. எந்த அளவிற்கு என்றால், நபியுடைய மிகவும் விருப்பத்திற்குரிய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மஸ்ஜிதிலே முஸ்லிம்கள் நடாத்திக் கொண்டிருந்த சில உடற்பயிற்சிகளோடு கூடிய விளையாட்டுக்கள், அவற்றை போதுமான அளவிற்கு பார்த்து கொள்ளும்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி அவர்கள் அனுமதிக்கின்றார்கள். ஒரு விளையாட்டு, அதனை பார்க்க விரும்பிய தங்களுடைய மனைவியை அதை பார்ப்பதற்கு அனுமதிக்கின்றார்கள். அதே போன்று அந்நிய ஆண்களோடு கதைக்க வேண்டிய நிலையில் மிம் வரா இல் ஹிஜாப், திரைக்கு அப்பாலிருந்து கதைக்கும்படி அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இதுபோன்று பல்வேறு விடயங்களை நாம் பார்க்கலாம். தேவைகள் ஏற்படும் போது முஸ்லிமான ஒரு ஆண் ஹிஜாப் அணிந்திருக்கின்ற ஒரு பெண்ணை பார்த்து தாராளமாக கதைக்கலாம். அதே போன்று ஹிஜாபை அணிந்து முறையாக தன்னை மறைத்துக் கொண்ட ஒரு பெண் அந்நிய ஆண்களிடம் பாதையிலே அவர்களை காணும்போது, கடைகளிலே அவர்களிடம் சென்று பொருட்களை வாங்கும்போது, ஆண்களிடம் படிக்க வேண்டிய இப்படியான எந்த தேவை ஏற்பட்டாலும் தேவைக்கு ஏற்ற அளவிலே அவர்களை பார்ப்பதும் அதிலிருந்து எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதும் இஸ்லாத்திலே தாராளமாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது.
அதே நேரத்தில் அல்லாஹ் எதனை தடுக்க விரும்புகின்றான் என்பது குர்ஆன் வசனங்களிலும் ஹதீஸ்களிலும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தவறான எண்ணங்களின்பால் திருப்புகின்ற விதத்தில் எங்களுடைய கதைகளோ நடை உடை பாவனைகளோ எங்களுடைய அங்க அசைவுகள் இப்படியான விடயங்களை தவறான விடயங்களின் பால் திருப்பக்கூடிய அமைப்பிலே முஸ்லிமான ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இப்படியான நேரங்களில் அவர்கள் ஒருபோதும் ஏற்படுத்திவிடக்கூடாது. எனவே அல்லாஹ்வை பற்றிய அச்சத்தோடு அதே நேரத்தில் சமூகத்திலே ஒரு பெண் அந்நிய ஆணிடம் கதைக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்றன. அதே போன்று ஒரு முஸ்லிமான ஆண் அந்நிய பெண்களோடு கதைக்க வேண்டிய சந்தங்கள் சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்றன. இப்படியான சந்தர்ப்பங்களில் தேவைக்கு ஏற்ற அளவிலே பிழையான எண்ணங்களை தூண்டாத விதத்தில் கதைப்பதென்பது இஸ்லாத்திலே தாராளமாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் அந்நிய ஆண்களிடம் முஸ்லிமான ஒரு பெண் ஹிஜாப் அணிந்த நிலையில் கற்கின்றாள் என்றால் எந்த தவறும் கிடையாது. கற்பிக்கும் போது கரும்பலகைகள் போன்றவை பயன்படுத்தப்படுகின்ற நிலையிலே பார்வைகளை எங்களுக்கு தேவையான அந்த கரும்பலகைகள் புத்தகங்களை நாங்கள் செலுத்தலாம். ஆசிரியரை பார்த்துத்தான் ஆக வேண்டும் என்ற நிலை வந்தால் அவ்வாறு பார்ப்பதிலும் எந்த தவறும் கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மஸ்ஜிதிலே நடைபெறுகின்ற விளையாட்டை தங்களுக்கு போதுமான அளவு எப்படி அந்நிய ஆண்களுடைய அந்த விளையாட்டை பார்த்தார்களோ அதே போன்று கல்வி தேவைக்காக பொருட்களை வாங்கும்போது பாதையிலே சந்திக்கின்ற அறிமுகமான அல்லது உறவினர்களான ஆண்களை சந்திக்கும் போது அவர்களோடு தேவையான அளவிற்கு கதைப்பது, இப்படியான இயற்கை விடயங்களை இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்யவில்லை. இது அல்லாமல் தீய நோக்கத்தோடு அல்லது தீமையின் பால் இட்டுச் செல்லுகின்ற முறையிலே குலைந்து கதைப்பதென்பது, வரம்பு மீறி தேவைக்கு அதிகமாக கதைப்பதென்பது, இப்படியான விடயங்கள் தவறானவை. தேவை ஏற்படும் போது உரிய அளவிலே முறையாக கதைப்பதும், அந்நிய ஆண்களுக்கு முன்னால் செல்லும் போது குறிப்பாக பெண்கள் தங்களுடைய கண்ணும் கண் சார்ந்த பகுதிகளை தவிர ஒட்டுமொத்தமாக மறைப்பதும் கட்டாயமான விடயங்களாகும். இவ்வாறு எங்களை இஸ்லாமிய வரம்புகளுக்குள் வைத்துக்கொண்டு தேவைகள் ஏற்படும் போது கதைப்பதை இஸ்லாம் அனுமதித்திருக்கின்றது. இஸ்லாம் ஒரு இயற்கை மார்க்கம். எனவே இப்படி முறையாக அந்நிய ஆண்களுக்கு முன்னால் முஸ்லிமான பெண்களும் அதே போன்று முஸ்லிமான ஆண்கள் கூட அவர்களுக்கும் பெண்களை போன்று கற்பை பேணக்கூடியதும் அந்நிய பெண்கள் உட்பட பிழையான காட்சிகளிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதும் கடமையாக இருக்கின்றது. இதுதான் இஸ்லாம். ஆண் பெண் என்று இரு சாராரையும் ஒரு சமூகமாக படைத்திருக்கின்ற அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் இயற்கையான தேவைகளின் போது அதனை செய்து கொள்வதிலே இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்யவில்லை. அதற்குரிய அழகிய வழிகாட்டல்களை தந்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே நாம் தேவைகளின் போது அந்நிய ஆண்களோடு கதைப்பது இஸ்லாம் ஆகுமாக்கி இருக்கின்றது.